சத்தியத்தின் சத்தம்.
கர்த்தர் தெரிந்தெடுக்கிற மனிதன், தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதன், அந்த மனிதனுக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் என்னென்ன? ஒருவேளை உங்களை தேவன் தெரிந்தெடுத்திருப்பார் என்றால், ஒரு காரியத்தை செய்வதற்காக தேவன் தெரிந்தெடுப்பார் என்றால், உங்களுக்கு தேவன் செய்ய போகிற காரியங்கள் என்னென்ன? நாம் எல்லாரும் எழுப்புதலுக்காக தாகத்தோடு இருக்கிறோம். எப்படியாகிலும் நம்முடைய பகுதியில் ஒரு மிகப்பெரிய எழுப்புதல் உண்டாக வேண்டும் என்பதுதான் நம்முடைய வாஞ்சை, நம்முடைய தாகம், நம்முடைய ஆசை. அதற்காகத்தான் நம்ம ஜெபம் பண்ணுறோம். எங்களுடைய இருதயத்தில் அதுக்கான ஒரு வெறி உள்ளே பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. எப்படியாகிலும் எழுப்புதல் உண்டாக வேண்டும் என்று சொல்லி ஒரு தாகம் இருக்கிறது. ஸோ அதற்காகத்தான் நம்ம இருக்கிறோம். இந்த எழுப்புதலில் ஆண்டவர் ஒருவேளை உங்களை தெரிந்து கொண்டால், அந்த எழுப்புதலுக்கு ஒரு கருவியாக கர்த்தர் உங்களை பயன்படுத்துவதற்கு சித்தமாயிருந்து கர்த்தருடைய கண்கள் உங்கள் மேலே பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு தேவன் கொடுக்க போகிற ஆசீர்வாதங்கள் என்னென்ன, இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கையில தேவன் செய்கிற காரியங்கள் என்னென்ன என்பதை குறித்து ஒரு 4 காரியங்களை இன்றைக்கு நான் உங்கள் மத்தியிலே வைக்க விரும்புகிறேன். முதலாவது, பிரித்தெடுப்பார். பிரித்தெடுத்தல். கர்த்தர் ஒரு மனிதனை பயன்படுத்தணும்னு நினச்சிட்டாருன்னா, ஒருவேளை நீங்கள் ஊழியம் செய்கிறவங்களா இருக்கலாம், சின்ன லெவலில் பெரிய லெவலில் ஏதோ ஊழியம் செய்கிறவங்களா இருக்கலாம், இல்லை ஊழியம் செய்கிறவருக்கு வாஞ்சை உள்ளவர்களாக இருக்கலாம், இல்லை இனிமேல் நீங்கள் ஊழியம் செய்ய போகிறவங்களா இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, முதலாவது ஊழியத்திற்காக இல்லைன்னா தேவனுடைய வேலையை செய்வதற்காக கர்த்தர் ஒரு மனுஷனை கண்டுபிடிச்சிட்டார் அப்படின்னா, அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்கிற முதலாவது காரியம் அந்த மனிதனை பிரித்தெடுப்பார். பிரித்தெடுப்பார். இந்த பிரித்தெடுக்கிற அந்த நிலைமைக்கு யார் தன்னை அர்ப்பணிக்கிறார்களோ அவர்களை கொண்டுதான் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த பிரித்தெடுக்கிற அனுபவத்திற்கு தங்களை ஒப்பு கொடுக்காதவர்கள், பிரித்தெடுக்கிற அனுபவத்திற்கு தங்களை விட்டு கொடுக்காதவர்களுக்கு அடுத்த காரியத்தை ஆண்டவர் செய்ய மாட்டார். முதலாவது வேதத்தில் பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு உதாரணம், புதிய ஏற்பாட்டிலிருந்து ஒரு உதாரணம். ஆண்டவர் யாரை பிரித்தெடுத்தார், எப்படி பிரித்தெடுத்தார் என்பதை குறித்து 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்கும்படி நான் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். கவனிச்சு பாருங்க.
தேவனுடைய மனுஷனாகிய எலியா. இந்த எலியா என்பவன் ஊழியத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளின் நிமித்தமாக, ஊழியத்தில் ஏற்பட்ட அந்த சோதனைகளை தாங்க முடியாதவனாக ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையிலே எனக்கு போதும் இந்த ஊழியம், இனி நான் ஊழியம் செய்ய விரும்பலை, என்னை விட்டுருங்க ஆண்டவரே, நான் தனியாக இருந்து எவ்வளோதான் போராடுறது கஷ்டப்படுறது அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட முறையிட்டான். முறையிட்ட உடனே ஆண்டவர் சொன்னார், ரைட், ஏன்னா நீ விரும்பாத பட்சத்தில் இனிமேல் நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணி எந்த ஒரு காரியத்தையும் என்னால் செய்ய முடியாது. இதை முதலாவது நம்முடைய வாழ்க்கையில் தெரிந்து கொள்ளணும். நம்முடைய ஆண்டவர் எந்த விதத்திலும் நம்மை கட்டாயப்படுத்துகிற தேவன் அல்ல. எந்த விதத்திலும் நம்மளை ஃபோர்ஸ் பண்ண மாட்டார். நமக்கு சொல்லுவார், இது தீமை, இது நன்மை, இது சரி, இது தவறு, இந்த வழியில் போனால் உனக்கு இது கிடைக்கும், இந்த வழியில் போனால் உனக்கு இது கிடைக்கும். தெரிந்தெடுக்கிற உரிமையை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். நம்ம எதை தெரிந்தெடுக்கிறோமோ அதை சுதந்திரிப்போம். அந்த உரிமை நமக்கு உண்டு. இப்போ நிறைய பேர் என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, ஏதேன் தோட்டத்தில் அந்த பழத்தை ஏவாள் சாப்பிடுவான்னு கர்த்தருக்கு முன்னாடியே தெரியுமே, அப்போ ஏன் ஆண்டவர் அதை கொண்டு வைத்தார்? நம்மளை ரிமோட் மாதிரி ஆண்டவர் யூஸ் பண்ணுறது இல்லை. இன்னும் ஒரு சிலர் என்கிட்ட சொல்லுவாங்க, நான் தான் பாவம் பண்ணுவேன்னு ஆண்டவருக்கு தெரியுமே, கர்த்தர் தடுத்து நிறுத்த வேண்டியது தானே. சரி, நம்ம தான் சாப்பிடுவோம், பசி எடுக்கும்னு தெரியுமே, கர்த்தரே ஊட்டி விட வேண்டியது தானே. அதுக்கு மட்டும் வேணும்னு நம்ம ஏன் போய் மீன் வாங்கிக்கிறோம், சிக்கன் வாங்கிக்கிறோம்? நமக்கு பசி எடுக்குன்னு தெரியும், கர்த்தரே கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது தானே. அதெல்லாம் நம்ம செய்வோம். ஆனால் நான் பாவம் செய்வேன் தெரியுமே, ஆண்டவரே நிறுத்த வேண்டியதானே வந்து. அப்படி ஆண்டவர் செய்ய மாட்டார். நமக்கு ஒரு உதவி செய்வார். ஐயா, நான் பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், இதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு எனக்கு முடியல, எனக்கு தெரியல, எனக்கு கொஞ்சம் சொல்லித்தாங்க, எனக்கு கொஞ்சம் உதவி செய்யும், இந்த பலவீனத்திலிருந்து வெளியில் வர்றதுக்கு எனக்கு உதவி செய்யணும்னு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டால் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். என்ன செய்யணும்னு ஆலோசனை சொல்லுவார். நமக்கு தம்முடைய பலனை தருவார், தம்முடைய கிருபைகளை தருவார், நம்முடைய கரம் பிடித்து நடத்துவார். ஆனால் நாம செய்ய வேண்டிய வேலையை அவர் செய்ய மாட்டார் ஒரு நாளும். அதை நாம தான் செய்தாகணும். அப்போ எலியா சொன்ன உடனே, சரிப்பா, உனக்கே விருப்பம் இல்லை, இனிமே நான் உன்னை வச்சு எந்த ஊழியமும் செய்ய முடியாது. ஒருவேளை விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் ஆண்டவர் எலியாட்ட கொண்டு போயிட்டு, எலியாவே இந்த ஊழியத்தை நீ செய் அப்படின்னு சொன்னால் எலியா அரை குறைய செஞ்சான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஆண்டவர் கோபப்பட்டு எலியாட்ட வந்து நீ ஏன் செய்யலைன்னு கேட்டால் எலியா என்ன சொல்லுவான்?
நான் தான் அன்னைக்கே சொன்னேன் எனக்கு விருப்பம் இல்லை, நீ என்னைய விட்டுற வேண்டியதானே, அப்புறம் எதுக்கு பிடிச்சி பிடிச்சி நீ தொல்லை பண்ணிட்டு இருக்கேன், நான் தான் சொல்லிட்டேனே விருப்பம் இல்லை நீ. ஸோ விருப்பம் இல்லைன்னு ஒருத்தங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அவங்கள வச்சு எந்த ஒரு காரியத்தையும் கர்த்தர் செய்ய மாட்டார். சரி, உனக்கு விருப்பம் இல்லை, விட்டுரு. அதனால தான் வேதத்தில் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா மனப்பூர்வமாய் மனப்பூர்வமாயின்னு ஒரு வார்த்தை வந்துக்கிட்டே இருக்கும். ஈவன் காணிக்க கொடுக்கறதுல கூட மனப்பூர்வமாக கொடுங்க. நீ ஸ்தோத்திரம் பண்றியா, மனப்பூர்வமாக செய். ஊழியம் செய்றியா, மனப்பூர்வமாக செய். கட்டாயத்தின் பேரில் எதையுமே செய்யாத, அது உனக்கு ஆசீர்வாதமாக இருக்காதுன்ற வேதம் சொல்ற சத்தியம். ஸோ எலியா போதும்னு சொல்லிட்டாரு. சொன்ன உடனே சரி ஓகே. நான் யோசித்து பார்த்தேன், கர்த்தருடைய ப்ராஜெக்ட், கர்த்தருடைய ஒரு வேலை, அந்த வேலையை தனி ஒரு மனிதனாகவே அந்த வேலை முழுவதையும் செய்வதற்கு தேவனும் விடுவதில்லை. ஏன் விடுவதில்லைன்னா, அப்படி ஒரு மனிதன் செஞ்சு முடிச்சிட்டான்னா இவன் கடைசி அவரையே மதிக்க மாட்டான். அதனால அவருடைய வேலையை பார்ட் பார்ட்டா பார்ட் பார்ட்டா பிரித்து கொடுக்கிறார். எல்லாரும் சேர்ந்து தான். அதாவது அது ஒரு ரன்னிங் ரேஸ், அது பேர் என்னன்னு மறந்துச்சு எனக்கு. ரிலே. ஸ்கூலில் படிக்கும்போது ஓடி இருப்போம், 1000 மீட்டர், 500 மீட்டர், 800 மீட்டர் ரிலேன்னு ஓடி இருப்போம். ஒரு டீமுக்கு 4 பேர் இருப்பாங்க. அந்த கையில் இவ்வளோ ஒரு கொம்பு ஒன்று கொடுத்துருப்பாங்கல்ல, ஒரு கோல் ஒன்று வச்சுருப்பாங்க கையில். அதை வச்சுட்டு ஒருத்தர் ஓடுவார். அவரே 4 ரவுண்ட் அடிக்க முடியாது, அடிக்க விட மாட்டாங்க. அவர் பாதி தூரம் ஓடனோடனே அவர்கிட்ட அந்த கோலை வாங்கிட்டு திரும்ப தொடர்ந்து ஓடுறதுக்கு அவர் டீமில் இன்னொருத்தர் நிற்பார். இவர் அந்த கோலை அவர்கிட்ட கொடுத்துடணும், அவர் அதை வாங்கிட்டு ஓடுவார். இதில் 4 பேரும் ஒன்று போல் வேகமாக ஓடி கரெக்டாக அந்த கோலை பாஸ் பண்ணுற டைம் கூட ஒரு நிமிஷம் அப்படி மிஸ் ஆச்சுன்னா அவங்க தோற்றுருவாங்க. கரெக்டாக கொடுத்து அப்படி கரெக்டாக 4 பேரும் ஒன்று போல் ஓடினா ஜெயிச்சிருவாங்க, அந்த டீம் ஜெயிச்சிரும். அதே போல தான் ஆண்டவருடைய வேலை, ஆண்டவருடைய ராஜ்யத்தின் வேலை. எந்த ஒரு வேலையுமே ஒரே ஆளால் செய்ய முடியாது. நீங்கள் எபேசியரில் வாசிக்கலாம், நம்ம எல்லாருமே தேவனுடைய பண்ணையில் வேலை செய்கிறோம். தேவனுடைய மாளிகையாக கட்டி எழுப்பப்படுகிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வேலை. தீர்க்கதரிசிகள் அவர்கள் வேலை செய்கிறாங்க, அப்போஸ்தலர் அவங்க வேலை செய்கிறாங்க, சுவிசேஷகர்கள் அவங்க வேலை செய்கிறாங்க, மேய்ப்பர்கள் அவங்க வேலை செய்கிறாங்க, போதகர்கள் அவங்க வேலை செய்கிறாங்க. இதில் 4 பேர் வேலையை விட்டுட்டு மேய்ப்பர் ஒருத்தர் மட்டுமே நானே எல்லாத்தையும் சாதிச்சிருவேன் அப்படின்னு என்னைக்கு நினைக்கிறாரோ அன்னைக்கு அவர் ஊழியத்தில் தோற்று விட்டார். தோற்க போகிறார்ல, தோற்று விட்டார். ஒரு சுவிசேஷகன் நானே எல்லாத்தையும் செஞ்சிருவேன் அப்படின்னு என்னைக்கு நினைக்கிறாரோ அன்னைக்கு அவர் தோற்று விட்டார். தோற்க தொடங்கல, தோற்று போய்விட்டார். ஒரு பைபிள் டீச்சர் நான் தான் பெரிய ஆளு, நானே எல்லாத்தையும் செஞ்சிருவேன்னு அவர் என்னைக்கு நினைக்கிறாரோ அன்னைக்கு அவர் தோற்று போனார்.
ஆண்டவருடைய ப்ராஜெக்டை நீங்கள் கவனிச்சு பாருங்களேன். எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அந்த ப்ராஜெக்டையே ரெண்டாக பிரித்து மோசேக்கு பாதி, யோசுவாவுக்கு பாதி. பேதுரு, பவுல் அவங்கெல்லாம் கர்த்தருடைய வேலையை ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிட்டாங்களா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, அவங்க வேலை முழுசும் செஞ்சு முடிச்சிருந்தா அன்றைக்கி நம்மலாம் பூமியில் பிறந்திருக்கவே மாட்டோம். ஏன்னா அதுக்கு முன்னாடியே இயேசு வந்திருப்பார், பூமி அழிஞ்சு போயிருக்கும், நியாய தீர்ப்பு முடிஞ்சிருக்கும், நம்மலாம் பிறந்திருக்கவே மாட்டோம். அவங்க வேலை இன்னும் முடியலை. அவங்களுக்கு எது அந்த கர்த்தருடைய ப்ராஜெக்டில் எது வரைக்கும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சோ அது வரைக்கும் அவங்க செஞ்சுட்டு போனாங்க வேலையை. அதே போல் இங்கே தேவனுடைய வேலை எலியா போதும்னு சொல்லிட்டாரு. அந்த ப்ராஜெக்டை கண்டினியூ பண்ணுறதுக்கு ஆண்டவர் எலிசாவை செலக்ட் பண்ணுறார். ஆண்டவர் எலியாட்ட சொன்னார், உன் ஸ்தானத்தில் எலிசாவை நீ தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணிரு. சீரியா மேல ஆசகேல் அபிஷேகம் பண்ணு, இஸ்ரவேல் மேல யெகூவ ராஜாவை அபிஷேகம் பண்ணு. நீ ஒரு ஆள் செஞ்ச வேலையை நான் இப்போ 3 பேர்ட்ட பிரிச்சு கொடுக்குறேன். ஆசகேல் யாரை கொல்லுவான்? இஸ்ரவேலர்களை கொல்லுவான். இஸ்ரவேலர்களை பனிஷ் பண்ணணுன்றக்காகவே நான் ஆசகேல் அபிஷேகம் பண்றேன் சீரியா மேல. ஆசகேலுடைய பட்டயத்துக்கு தப்புனவனை யெகூ கொன்றுவான். யெகூவுடைய பட்டயத்துக்கு மிஸ் ஆகி போறவனை எலிசா காலி பண்ணிடுவான். ஸோ 3 பேர் அபிஷேகம் பண்ணுன்னு சொல்றார். எங்கள் பைபிள் ஸ்டடியில் எங்கள் பிள்ளைங்க தீசிஸ் எழுதியிருந்தாங்க. அதில் எலிசாவை பற்றி ஒரு பிள்ளை எழுதியிருந்தா, நிறைய புக்கெல்லாம் ரெஃபர் பண்ணி அதெல்லாம் எழுதும்போது எனக்கு ஒரு பாயிண்ட் ரொம்ப டச்சிங்காக இருந்தது. அந்த எலிசாவை கண்டுபிடிக்கிறதுக்கு எலியா 150 மைல் நடந்து போனானா. 150 மைல்னா கிட்டத்தட்ட 225 கிலோமீட்டர். இங்கேருந்து உளுந்தூர்பேட்டை தாண்டி போகணும். அவ்வளவு தூரம் நடந்து போயிருக்கிறான் ஒரு ஆத்மாவை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஏன் எலியாவுக்கு அவ்வளவு அதிகாரம், அவ்வளவு பவர் ஆண்டவர் கொடுத்து வச்சிருந்தார்? எலியாவை ஏன் அவ்வளவு அக்கினியா பயன்படுத்தினார்னு பார்க்கும்போது இதெல்லாம் அதுக்கு ஒரு காரணமா வருது. ஒரு ஆத்மாவுக்காக 225 கிலோமீட்டர், சுமார் 250 கிலோமீட்டர் ஒரு மனிதன் நடந்து போகிறான். நமக்கு பைக் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அன்னைக்கு சர்ச்சுக்கு போக மாட்டேன்றோம். நம்ம நடந்து போய் எலிசாவை கண்டுபிடிச்சு எலிசாவின் மேலே தன்னுடைய சால்வையை போடுறான். போட்ட உடனே எலிசாவுக்கு தெரிஞ்சு போச்சு, கர்த்தர் நம்மளை ஊழியத்திற்காக அழைக்கிறார். சரி, ரைட், ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், எங்கள் அப்பா அம்மாட்ட மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேன். அப்போ எலியா சொல்லி அனுப்புகிறான், நீ போ, ஆனால் நான் உனக்கு செஞ்சதை நீ மறந்துடாத. ஏன்? அப்பா அம்மா உன்னை ஒருவேளை ஊழியத்துக்கு அனுப்பலாம், ஒருவேளை உன்னை ஊழியத்துக்கு அனுப்பாமலும் டாக்டருக்கு படிக்கணும், நீ டாக்டர் ஆகணும், நீ கனவோடு ஆண்டவோ உங்க அப்பா அம்மா எம்பிபிஎஸ்க்கு அனுப்பிச்சிருப்பாங்க. அந்த ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர் வந்து பார்த்து பேசி ஊழியத்துக்கு வான்னு கூப்பிடுவார். அப்போ உங்கள் வீட்டில் இருக்க அப்பா அம்மாட்ட, அப்பா அம்மா ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு கூப்பிடுறான், நான் ஊழியத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்க அப்பா அம்மா சந்தோஷமாக போயிட்டு வா மகளே, போயிட்டு வா மகனேன்னு அனுப்புவாங்கன்னு நினைக்கிறீங்க? சரி, நம்ம அனுப்புவோமா நம்ம பிள்ளை? எப்படி 40 லட்சம் செலவு பண்ணியிருக்கிறேன், இன்னும் 6 மாதம்தான் இருக்கு. 6 மாதம் படித்து முடிச்சுட்டு நீ எனக்கு எங்கே போ? ஊழியத்துக்கு போ. இப்போவே போயிட்டா நீ படித்ததெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும், 40 லட்சம் வேஸ்ட்டாக போயிடும், போக. அதை சொல்லி அனுப்புகிறான். நான் உனக்கு சொன்னேன், நான் உனக்கு ஒரு விஷயம் செஞ்சிருக்கிறேன், என் சால்வையை எடுத்தோம் மேலே போட்டிருக்கிறேன், மறக்கக்கூடாது அதை. எலிசா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாட்ட போய் சொல்லிட்டு வந்து அதில் ஒரு மாட்டை அடித்து அந்த ஏறு மூட்டெல்லாம் வச்சு எரித்து சமையல் பண்ணி அங்கே வேலை செஞ்சவங்க எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு ஒரு பிரியாவிடை, ஒரு ஃபேர்வெல் நடத்திட்டு வேதம் சொல்லுது, அவன் எழுந்து எலியாவுக்கு பின் சென்று போய் அவனுக்கு ஊழியம் செய்தான். அதற்கப்புறம் அந்த எலிசாவுடைய அப்பாவாகிய சாப்பாத் அப்படின்றவனை குறித்து, இல்லை எலிசா தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போனான், தன்னுடைய சொந்த வீட்டாரை பார்த்தான் அப்படின்னு பைபிள்ல ஒரு இடத்துல கூட எழுதப்படலை. எலிசா குடும்பத்தோட போய் செட்டில் இருந்தாரா? தெரியாது. ஐயோ நான் வேலையை விட்டுட்டு வந்துட்டேனே, யார் செய்யறான்னு தெரியலையே அந்த வேலையை, எங்க அப்பாவுக்கு வயசாகி போச்சு, 5 ஏறு மாடு, நான் தான் எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணிட்டு இருந்தேன், நான் இருக்கும்போதே வேலை செய்யறவன் ஒருத்தன் கூட ஒழுங்கா வேலை செய்ய மாட்டான், எல்லாம் திருட்டுத்தனம் பண்ணுவானுங்க, இப்ப நான் விட்டுட்டு வந்துட்டேனே, அடுத்தது என்ன ஆகும்? அதெல்லாம் எலிசாவுக்கு மைண்ட்ல வரவே இல்லை. எலிசாவுக்கு ஒரே ஒரு நோக்கம், கர்த்தர் என்னை ஊழியத்துக்கு அழைச்சிட்டார், நான் ஊழியத்துக்கு போறேன், என் முன்னாடி ஊழியம் மட்டும்தான். அல்லேலூயா. அப்போ சொந்த குடும்பத்தை விட்டு, மற்ற ஜனங்களை விட்டு, உலக காரியங்களை விட்டு தேவன் அவர்களை முதலாவது பிரித்து எடுப்பார். இந்த பிரித்தெடுக்கிற அனுபவத்திற்கு விட்டு கொடுக்காதவர்களை அடுத்த ஸ்டெப்புக்கு ஆண்டவர் கொண்டு போக மாட்டார். நீங்க ஊழியம் செய்றீங்க, இல்லை ஊழியம் செய்யறதுக்கு விருப்பமாக இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே உங்க மனைவியை விட்டுட்டு நீங்க என்ன செஞ்சிடணும் ஊழியத்துக்கு? அப்படி சொல்லலை. நீ மனைவியோடு கட்டப்பட்டு இருந்தால் அது உங்க சரீரத்தில் பாதி, நீங்க அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா இயேசுவுக்காக எதையும் இழப்பதற்கு நீங்கள் ஆயத்தமா இருக்கணும். அதனுடைய சரியான மீனிங் என்னன்னா, நம்முடைய இருதயத்தினுடைய பற்று உலகத்தில் உள்ள எதன் மேலே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரே நோக்கம், ஊழியம், ஊழியம், ஊழியம். கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? நீங்க புதிய ஏற்பாடை கவனிச்சு பாருங்க. அப்போஸ்தலர் 26வது அதிகாரம் 17வது வசனம். அப்போஸ்தலர் 26வது அதிகாரம் 17வது வசனம். உன் சுய ஜனத்தார் இடத்தினின்றும் அந்நிய ஜனத்தார் இடத்தினின்றும் உன்னை விடுதலையாக்கி. இங்க பவுலை ஆண்டவர் பவுலிடத்திலே சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, உன்னை உன்னுடைய சுய ஜனத்தாரிடத்தினின்றும் அந்நிய ஜனத்தாரிடத்தினின்றும் நான் உன்னை விடுதலையாக்கி விட்டேன். இதுக்கப்புறம் நீ அவர்களுக்குள்ளாக போய் என்ன செய்ய முடியாதுன்னா சிக்கிக்கொள்ள முடியாது. கரெக்டாக சொல்லணும்னா இதுக்கப்புறம் நீ எனக்கு மாத்திரம் சொந்தம். ஆமேன்னு சொல்லுங்க. யாருக்கு மாத்திரம் சொந்தம்? அவருக்கு மாத்திரம். அதுக்கப்புறம் நம்ம நோக்கம் என்ன தெரியுமா? எஜமானனே, எஜமானனே, என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்ய. அப்போ சுய ஜனங்களை விட்டும் அந்நிய ஜனங்களை விட்டும் விடுதலையாக்கி அப்படின்னு சொன்னா, கர்த்தரால ஒரு மனிதன் தெரிந்து கொள்ளப்படும் போது அந்த மனிதனை 100% அவர் ஆட்கொள்ள விரும்புகிறார். அவருடைய விருப்பத்திற்கு அந்த மனிதன் 100% தன்னை விட்டு கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நீங்கள் புதிய ஏற்பாடை கவனிச்சு பாருங்க. இயேசு ஒருத்தனை கூப்பிட்டார், பின்னாடி வா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவன் சொன்னான், எங்கள் அப்பா செத்துட்டாரு, போயிட்டு நான் அடக்கம் மட்டும் பண்ணிட்டு வந்துடுறேன். இவருக்கு தெரியும், அடக்கம் பண்ண போனால் வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, மூணாவது காரியம் இருக்குது, ப்ரேயர் மீட்டிங் இருக்குது, அதையும் முடிச்சுட்டு போ. சரி, ப்ரேயர் மீட்டிங் முடிக்கலாம் அப்படின்னு ப்ரேயர் மீட்டிங்கில் உட்காந்தா சொந்தக்காரங்கெல்லாம் வந்து சொத்து பிரிப்பாங்க. அடுத்தது அம்மாவை யார் பார்த்துக்கிறது? இவர் ஊழியத்துக்கு வருவாரா? ஹலோ, ஊழியத்துக்கு வருவாரா? அதனால தான் அவர் என்ன சொன்னார்னா, மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ போய் உங்கள் அப்பாவை எழுப்ப போறேன்னு சொன்னா கூட அனுப்பியிருப்பார், போய் எழுப்பிட்டு வந்துரு நீ. அவன் நான் அடக்கம் பண்ண போறேன்றான்.
அதனால அடக்கம் பண்றதுக்கு மரித்தோர் இருக்கிறாங்க. ஆவியில மரித்தோர், ஆத்மாவில மரித்தோர் அங்க இருக்கிறாங்க. மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ ஏன் பின்னாடி வா? அனுப்பவே இல்லை. ஒரு சின்ன விஷயத்துல நம்ம விட்டு கொடுத்துட்டாலும் ஒரு சின்ன டைவர்ஷன் தான் நம்ம லைஃப்ல வரும். கர்த்தருடைய பிள்ளைகள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லை, சின்ன டைவர்ஷன் தான் வரும். அந்த சின்ன டைவர்ஷன் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு வேற எங்கேயோ கொண்டு ரொம்ப தூரமாக கர்த்தருடைய தரிசனத்தை விட்டு ரொம்ப தூரமாக கொண்டு போய் நிறுத்திடும் நம்மளை. சிம்சோனுடைய லைஃப்பில் வந்தது சின்ன டைவர்ஷன் தான். ஒரு பொண்ணை ஆண்டவர் காட்டினார். ஆண்டவர் தானே காட்டினார் சிம்சோனுக்கு. ஏம்மா, அந்த பெலிஸ்தேர் பொண்ணை சிம்சோனுக்கு யார் காட்டினது? சிம்சோனே பார்த்துட்டானா, இல்லை ஆண்டவர் தான் அப்படி அவளை கேட் வாக் முன்னாடி அனுப்புனாரா? ஆ, கர்த்தர் தான் அனுப்புனார். கர்த்தர் தான் அனுப்புனார். அது தற்செயலாக நடக்கலை. எதுக்கு அனுப்புனார்னா கல்யாணம் பண்ணுறதுக்கு அனுப்பலை. அதை ஒரு முகாந்திரமாக வச்சு அவர் ப்ராஜெக்டை முடிக்கணும், பெலிஸ்தரை அடிக்கணும், உடைக்கணும், அதுக்காக அனுப்புனார். இவன் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டான். தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சரி ஒன்று மிஸ் ஆச்சு இன்னொன்று பார்த்துக்கலான்னு போனான். சின்ன டைவர்ஷன் தான், சின்ன டைவர்ஷன். கடைசியில் அவனுடைய எண்டு பார்த்தீங்கன்னா பரிதாபமாக போய் முடிஞ்சிட்டு. அதே போல் நம்ம லைஃப்பில் சின்னதாக வர்ற டைவர்ஷன் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும், நம்ம கூட இருக்க நபர்கள், நமக்கு வர்ற ஆலோசனைகள், நமக்கு சொல்லப்படுற காரியங்கள், வார்த்தைகள், இவைகள் எல்லாவற்றை குறித்து ரொம்ப ஞானமாக ரொம்ப தெளிவாக நம்ம இருந்தால் மட்டும்தான் ஆபத்துகளுக்கு தப்பிக்கொள்ள முடியும். வழி விலகுதலுக்கு நாம் தப்பிக்கொள்ள முடியும். ரொம்ப பாசம் காட்டுவாங்க அப்பா அம்மா, அம்மா அப்பா பாசம் காட்டுவாங்க, அப்பா பாசம் காட்டுவாங்க, மனைவி பாசம் காட்டுவா, கணவன் பாசம் காட்டுவான், பிள்ளைங்க ரொம்ப பாசம் காட்டும். கொஞ்ச நேரம் நீங்கள் விட்டு கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, முடிஞ்சிச்சு, கர்த்தருடைய ப்ராஜெக்ட் விட்டு வெளியே போயிருவீங்க. மனைவி அவசியம்தான், கணவன் அவசியம்தான், நம்ம பெற்ற பிள்ளைகள் நமக்கு அவசியம்தான். ஆனால் அவங்கள எந்த இடத்துல வைக்கணுமோ, ஹலோ, எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சிருந்தா நீங்கள் ஊழியத்தை உண்மையாக வெற்றிகரமாக செய்யலாம். இல்லைன்னா உங்கள் ஊழியத்தில் கர்த்தர் இருக்க மாட்டார், கர்த்தருடைய நோக்கம் நிறைவேறாது. அப்போ முதலாவது கர்த்தர் பிரித்தெடுக்கிறார், பிரித்தெடுக்கிறார். ரெண்டாவது ஒரு காரியத்தை செய்கிறார். என்ன செய்கிறார்னா அபிஷேகம் செய்கிறார். அபிஷேகம் பண்ணப்படுதல் என்றால் என்ன?
பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுதலுக்கு பெயர் அபிஷேகம் பண்ணப்படுதல் அல்ல. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அபிஷேகம் அப்படின்னாலே பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்றது தான் அபிஷேகம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அபிஷேகம் பண்ணப்படுதல் என்றால் என்ன? ஆங்கிலத்தில் அனாயிண்டட், அனாயிண்ட் பண்றாங்க அப்படின்னு. இந்த CSI, ECI, method, Orthodox churches, Brethren, இந்த சபைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சபைகளில் மேய்ப்பராக ஊழியம் செய்கிறதுக்கு படிக்கணும். அவங்க எல்லாம் படித்து முடித்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஆர்டினேஷன் கொடுப்பாங்க. அதுக்கு தமிழில் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? திருநிலைப்படுத்துதல்னு சொல்கிறாங்க. முன்னாடி எப்படி வேர்டு கொடுப்பாங்கன்னா குரு அபிஷேகம், குருவாக அபிஷேகம் பண்ணுறாங்க. சரி, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லட்டுமா? பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம். இப்போ நம்ம என்ன அபிஷேகம் பெற்றோம்? பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். பால் அபிஷேகம்னா என்ன? பாலை வச்சு ஊத்துறதுக்கு பேரு பால் அபிஷேகம். நெய் அபிஷேகம்னா நெய்யை ஊத்துறதுக்கு பேரு நெய் அபிஷேகம். பரிசுத்தாவின் அபிஷேகம்னா பரிசுத்தாவியை ஊத்துறதுக்கு பேரு பரிசுத்தாவின் அபிஷேகம். இப்போ நம்ம என்னுடைய கேள்வி என்னன்னா, அபிஷேகம்னா என்ன? இப்போ உங்களுக்கு வித்தியாசம் புரிஞ்சுட்டா? பால் அபிஷேகம்னா பாலை ஊத்துறது, நெய் அபிஷேகம்னா நெய்யை ஊற்றி அபிஷேகம் பண்றது. இப்போ நாம பெற்றிருக்கிறது என்ன அபிஷேகம்? பரிசுத்தாவின் அபிஷேகம். என்னுடைய கேள்வி, பரிசுத்தாவின் அபிஷேகம்னா என்னன்னு இல்லை, அபிஷேகம்னா என்ன? அதுதான் நான் சொன்னேன், குரு அபிஷேகம். ஒரு காரியத்தை செய்வதற்காக நியமிக்கப்படுதல், அதுக்கு பேர் தான் அபிஷேகம். ஒரு காரியத்தை செய்வதற்காக ஒருத்தங்களை செலக்ட் பண்ணி அவங்கள அப்பாயிண்ட் பண்றாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் அபிஷேகம். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், நம்ம எல்லாரையும் தேவன் பரிசுத்த ஆவியினாலே அபிஷேகம் பண்ணி இருக்கிறார் இல்லையா? எதற்காக பரிசுத்த ஆவியினாலே அபிஷேகம் பண்ணினார்? ஏதோ ஒரு காரியத்தை செய்யறதுக்காக தானே அவரை கொடுத்துருக்கிறாரு. அவரை கொடுத்து நம்மளை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறார். எந்த நோக்கத்திற்காக அபிஷேகத்தை கொடுத்தார்? அப்ப நம்ம அதை பெற்றுக்கொண்ட நாம் என்ன செய்ய வேண்டும்? அப்ப அபிஷேகம் பண்ணுகிறார், அபிஷேகம் பண்ணுகிறார். நீங்க பழைய ஏற்பாடை கவனிச்சிடுங்க. கர்த்தர் பலிபீடத்தை உண்டு பண்ண சொல்லி பலிபீடத்தை அபிஷேகம் பண்ண சொன்னார்.
அந்த பலிபீடத்தை கட்டுகிற வேலை நிறைய பேர் கட்டினாங்க. ஆனால் அது அபிஷேகம் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் பலிபீடத்துக்கு பக்கத்தில் ஆசாரியர்கள், லேவியர்கள் தவிர வேற யாருமே போக முடியாது. அதுக்கப்புறம் அந்த பலிபீடத்திற்குன்னு ஒரு நோக்கம், அது தேவனுக்கு பலிகளை செலுத்த வேண்டும். பலிபீடத்தை அபிஷேகம் பண்ண சொன்னார். ஆரோனை அவனுடைய குமாரர்களை எல்லாம் பிரித்தெடுத்து விட்டு ஆரோனுக்கு தனி அபிஷேகம், பிரதான ஆசாரியனாக, அவனுடைய குமாரர்களுக்கு ஆசாரியர்களாக அபிஷேகம் பண்ண சொன்னார். படிச்சிருக்கீங்களா? படிச்சிருக்கீங்களா? அதே போல தேவன் நம்மை தெரிந்தெடுத்தால் நம்மை அவர் அபிஷேகம் பண்ணுகிறார். நம்மை எதனாலே அபிஷேகம் பண்ணுகிறார்? பரிசுத்த ஆவியினாலே அபிஷேகம் பண்ணுகிறார். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிற ஒவ்வொருவரும் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அவருடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கத்தை அவர்கள் அடையும்படியாக கர்த்தர் அவர்களை பரிசுத்த ஆவியினாலே அபிஷேகம் பண்ணினார். இப்ப இதுல சில பிரச்சனைகளை இந்த காலத்துல நம்ம ஃபேஸ் பண்றோம். எப்படி ஃபேஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னா, பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிற அநேகர் ஜெபம் பண்ண வரும்போது உள்ளிருந்து பிசாசு வெளிப்படுது. எப்படி? இது நிறைய பேருக்கு கேள்வி. நான் அபிஷேகம் பெற்றிருக்கிறேனே, எனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரே, எப்படி பிசாசு உள்ள வந்துச்சு அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி. இன்னைக்கு அதுக்கான விளக்கத்தை நான் சொல்லிடணும். ஒரு பாத்திரம் எம்டியா இருக்கு. எம்டியா இருந்த பாத்திரம் சுத்தப்படுத்தப்பட்டு அதற்கு பின்பு அது நிரப்பப்பட வேண்டும். நல்லா தெளிவா இருக்கணும். இப்ப நம்முடைய ஆவியில சத்துருடைய வல்லமை இருக்கிறது. இப்ப மீட்டிங் நடக்குது. இப்ப என்னுடைய ஆவியில சத்துருடைய வல்லமை இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப பாஸ்டர் மீட்டிங் நடத்துறாரு, அனாயிண்டிங் செஷன் போது அபிஷேகத்தை நடத்துறாரு. அபிஷேகத்தை நடத்தும் போது என் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஆவியில நிரம்புறாங்க. என்ன ஆவியில நிரம்புறாங்க? பரிசுத்த ஆவியில நிரம்புறாங்க. இப்ப என் ஸ்பிரிட்ல அசுத்த ஆவி இருக்குது. இப்ப இந்த ஸ்பிரிட் பரிசுத்த ஆவியில என்ன செய்ய முடியாது? நிரம்ப முடியாது. இது கட்டப்பட்டிருக்கு. அப்ப நான் மட்டும் சைலண்டா இருக்கிறேன். நான் மட்டும் சைலண்டா இருக்கும்போது பாஸ்டருடைய அட்டென்ஷன் யார் மேல வரும்? என் மேல வரும். அப்போ என் மேல கேர் எடுப்பார். என்னை கூப்பிட்டு ஜெபம் பண்ணுவாங்க. என்னாச்சு பிரதர் அப்படின்னு கேட்பாங்க. நமக்காக ஜெபம் பண்ண தொடங்கும், எனக்காக ஜெபம் பண்ண தொடங்குவாங்க. அப்போ எனக்காக அதிகமாக ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண எனக்குள்ள இருக்கிற அசுத்தாவி நான் சொல்றேன் உங்களுக்கு விளங்குதா? எனக்குள்ள இருக்க அசுத்தாவி வெளியில வரும். இது யாருக்கு தெரியும்னா உள்ள இருக்க ஸ்பிரிட்டுக்கு தெரியும். அதனால இது என்ன யோசிக்குதுன்னா, நாம மட்டும் தனியா அமைதியா இருந்தா கண்டுபிடிச்சிருவான். கண்டுபிடிச்சிட்டா கடைசியா யாருக்கு ஆபத்து? நமக்கு ஆபத்து. சோ நம்ம என்ன செய்யணும்னா, இவனை மாதிரியே ஒரு ஆக்ட் கொடுத்துட்டா பக்கத்துல கரபுற கரபுறன்றான், அப்படியே நம்மளும் கரபுற கரபுறன்னு சொல்லிட்டோம்னா, பக்கத்துல கை தட்டுறாங்க அதே போல நம்மளும் கை தட்டிட்டோம்னா, நான் சொல்றது புரியலையோ? புரியுதா புரியலையா? அப்படி கை தட்டினா அடுத்தது என்ன நடக்கும் சொல்லுங்க? சொல்லுங்க, அடுத்தது என்ன நடக்கும்? உடனே பாஸ்டர் வந்து கையை வச்சு, ஆண்டவரை இன்னும் உம்முடைய அக்கினி, அவ்வளோதான் சோத்திரம். உடனே இவங்களும் வந்து ஒரு சாட்சி சொல்லி நான் இன்னைக்கு அபிஷேகம் பெற்றேன், முடிஞ்சிச்சு. இதை யார் கண்டுபிடிக்கிறது? இதை கண்டுபிடிக்கிறது ஒரு வரம், ஆவிகளை பகுத்தறிகிற வரம். இந்த வரம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது ஃபால்ஸ் ஸ்பிரிட்டா கரெக்ட் ஸ்பிரிட்டான்னு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. ஆவிகளை பகுத்தறிகிற வரம் உள்ளவர்கள் கண்டுபிடிப்பார்கள். அதை கிளியர் பண்ணணும்னா குணமாக்கும் வரங்கள் அவசியம். இந்த ரெண்டு வரமும் இணைஞ்சு கிரியை செய்யும் போதுதான் அந்த உள்ள இருக்கிற ஸ்பிரிட்டு பரிசுத்த ஆவியா இல்ல அசுத்த ஆவியான்னு கண்டுபிடிச்சி அதை கிளியர் பண்ண முடியும். விளங்கிடுச்சா? இப்போ உங்க எல்லாத்துக்குமே ஒரு டவுட் வந்திருக்கும். என்ன டவுட் வந்திருக்கு? எனக்குள்ள இருக்கிறது பரிசுத்த ஆவியா அசுத்த ஆவியா? சரி, இதை வந்து உங்ககிட்ட இருக்கிறது பரிசுத்தாவியா அசுத்தாவியான்னு நான் கண்டுபிடிக்கிறது சரியா தப்பா, அது ஈஸியா கஷ்டமான்னு சொல்றதை விட நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். உங்ககிட்ட இருக்கிறது பரிசுத்த ஆவியா அசுத்த ஆவியான்னு நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். எப்படி கண்டுபிடிச்சிடலாம்? ஒரு மரம் நல்லதென்றால் அதன் கனி நல்லது, மரம் கெட்டதென்றால் அதன் கனி கெட்டது. மரம் நல்லதோ கெட்டதோ என்று எதனால அறியணுமா? கனிகளினால அறியப்படணுமா? அப்ப நான் நல்லா ஜெபம் பண்ணிட்டு என் புத்தி ஃபுல்லாவே கிறுக்குத்தனமான புத்தியா இருந்துச்சுன்னா உள்ள இருக்கிறது கண்டிப்பா நல்லதா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என் கண்கள் இச்சை நிறைந்த கண்களாவே இருந்துச்சுன்னா கண்டிப்பா உள்ள இருக்கிறது நல்லதா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னுடைய இருதயத்திற்குள்ள ஆத்தும பாரமே இல்லாம இருக்குதுன்னா கண்டிப்பா உள்ள இருக்கிறதுக்கு நல்லதா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னுடைய நடை, என்னுடைய உடை, என்னுடைய வார்த்தைகள், என்னுடைய செயல்கள் அவரை வெளிப்படுத்தாமல் இருக்குமானால் எனக்குள்ள இருக்கிறது கண்டிப்பா நல்லதா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.